பிரித்தாளுகின்ற தந்திரத்தை கையில் எடுத்து இனத்தால் மொழியால் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசு உலகத்திலேயே இருக்கிறது என்றால் அதற்கு முதல் பரிசு இந்த ஒன்றிய அரசுக்கு தரலாம் இது மண் திராவிட மண் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தத்துவத்தின்படியில் ஆட்சி செய்கின்ற மாண்பு தமிழக முதல்வர் ஆளுகின்ற மண்ணில் எடுபடாது வட இந்தியர்களையும் நாங்கள் சகோதரத்துவத்தோடுதான் தான் நடத்துகின்றோம் தமிழக முதல்வர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நமக்கு நாமே பயணத்தை மேற்கொண்டபோது கூட வட இந்தியர்களுக்கென்று தனியாக கோரிக்கைகள் அடங்கிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார் இதே சவுகார்பேட்டையில் ஆகவே வட இந்தியர்களை நாங்கள் வேற்று கண்ணோடு பார்க்கவில்லை அவர்களும் மனிதர்கள் அவர்களும் எங்களை சார்ந்தவர்கள் எங்கள் ஊனோடும் உறவோடும் தினந்தோறும் வாழ்க்கை நடைமுறையோடும் அவர்கள் எங்களோடு ஒட்டி பிணைந்திருக்கின்றார்கள் ஆகவே அவர்களை பிளவுபடுத்தி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிர்ப்பான ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கின்ற பாரதிய ஜனதா மரியாதைக்குரிய பிரதமருடைய முயற்சி தமிழகத்தில் எடுபடாது. இல்ல நான் முதத்த திமுக சார் இருந்தா அந்த பادله சொல்றேன். நான் சொல்ற திமுக சார் தான் என்னோட பادله சொல்றேன். நான் திமுக சார் கூட தான் சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டா திமுக சார் தான் நான் அமைச்சராக இருக்கேன். திமுக சார் தான் நான் மாவட்டத் தலைவர் இருக்கேன். அப்போ என்னோட கருத்து அந்த கட்சி ஓட்டுன கருத்து தானே அது எடப்பாடியை போய் கேளுங்க செங்கோட்டையனை கேளுங்க. இன்னைக்கு செங்கோட்டையின அதுக்குண்டான பதிலை சொல்றேன்னு இருக்காரு. எடப்பாடியினுடைய அதிதீவிரமான அற்புதமான ராஜதந்திரமான நடவடிக்கைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக கரையான் புற்றறிப்பது போல இன்றைக்கு அதிமுகவை அவரே அறித்துக்கொண்டு பாரதிய ஜனதாவை வலுவாக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் அதை உண்மையான அதிமுக அனைவரும் உணர்ந்திருக்கின்றார்கள் தமிழக முதல்வர் கரத்தை மேலும் பலம் பொறிஞ்சி இந்த களத்தை மேலும் பல மடங்கு பலம் பொருத்துவதற்கு அனைவரும் வருவார்கள் நான் பார்க்கல அந்த சுத்தி வாழ்க்கை கடைசியானதான வருவீங்க